ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to ப்ரியமுடன் ஸ்நேகிதியின் வாரம் ஒரு கடிதம். அகிலம் முழுவதும் அன்பென்னும் விதை விதைப்போம். வாங்க, இந்த வார கடிதம் யாருக்குன்னு பார்க்கலாம். இந்த வாரம் உலகம் முழுவதையும் அழகாய் வியாபித்திருக்கும் என் அன்பு மகள்களுக்கு தான் லெட்டர் போட போகிறேன். கண்ணுக்கு இனியலாய், கண்களை மூடி கவனம் கொண்டால் உணர்வுக்கு இதமாய் பூத்து குலுங்கி காய்த்து பழுப்பதால் மரங்கள் எல்லாம் என் மகள்களே. அன்பு மகள்களே, நலமாயிருக்கிறீர்களா? உங்களின் சீதனத்தால் நாங்கள் அனைவரும் நலமாய் உள்ளோம். உங்களின் வெளிமூச்சால் எங்களின் உள்மூச்சு சீராய் இயங்கிக் கொண்டுள்ளது. அதற்காக நன்றிகள் கோடி. மகள் என் மகள் அப்படின்னு உரிமை கொண்டாடினாலும் நாங்கள் உனக்கு சீதனமாய் ஏதும் தருவதில்லை. காய், கனி, கீரை, பலகை, நாற்காலி, கட்டில் என்று சொல்ல முடியாத சீதனங்களை நீதான் எங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கி கொண்டுள்ளாய். மழையில் குளித்து, காற்றில் தலை துவட்டி, மேகப்பூ சூட்டி, மொத்தமாய் உன் மலை வீட்டில் நீ நிற்கும் அழகை காண கண்கோடி வேண்டும். பெண்கள் நாங்கள் பிள்ளை பெற்று பேறு பெற்றோம். அன்பு மகள்களே, பெற்றோரை பெற்றெடுத்த பிள்ளைகள் நீங்கள். மரங்களெனும் மாதரசிகளே, மண்ணிருக்கும் வரை மங்காத புகழுடன் நீடூழி வாழ்க. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா. இந்த லெட்டர் படிக்கிற உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்கிட்ட கொஞ்சம் நலம் விசாரித்து சொல்லுங்கள், எப்படி இருக்காங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இப்படிக்கு ப்ரியமுடன் ஸ்நேகிதி. Thank you.